Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பொட்டேட்டோ ஃபிங்கர். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு துண்டு 6, vinegar 1 teaspoon, water 100 milli, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சிவப்பு மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், ஜீரக பொடி 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன், பிரெட் தூள் 3 டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். இப்போ வந்து இதை வந்து ஒரு ஃபிங்கர் சைஸுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப தின்னாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஃபிங்கருக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம். இப்போது ஒரு பவுலில் வினிகர், தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், சிவப்பு மிளகாத்தூள், ஜீரக பொடி, கரம் மசாலா, மிளகுத்தூள், உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நம்ம நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ வந்து தேவையான பிரெட் தூள் எடுக்கலாம். இப்போ வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் பிரெட் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இப்போ மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க அதில் சேர்க்கணும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான பிரெட் க்ரம்ஸ் வந்துட்டு நம்ம ஒரு வேறு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு டிப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பிரெட் தூள், அதில் வந்து இது ரெண்டு டைம் இதில் வந்து நல்லா டிப் பண்ணணும். டிப் பண்ணி நம்ம நல்லா அதை வந்து கையில் நல்லா அதை பிடிச்சோன்னா நமக்கு அந்த பொட்டேட்டோ ஃபிங்கர் வந்து அந்த சைஸ் அளவில் வந்து நமக்கு வந்துடும். இப்போது எல்லாம் ரெடி ஆயாச்சு. இப்போ இதை வந்து நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஃபிங்கரை வந்து இதில் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 to 12 minutes வந்து நல்லா வேகணும். ரெண்டு சைடு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வெந்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ வந்து சுவையான டேஸ்டியான potato finger ready. Okay viewers, thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.